துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். சர்வ வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஆஞ்சநேயர் வந்து ஸ்ரீராமரை ஆலிங்கனம் செய்ய ஆசைப்பட்டார். ஆ ஆலிங்கனம் என்ன? கட்டி பிடிக்க. அப்போ ராமர் சொன்னாராம், இந்த பிறவியில் வந்து நான் அப்படி யாரையும் கட்டி பிடிக்க மாட்டேன்னு இருக்குது, சரி நீ ஆசைப்படுதுன்ட்டு அனுமனை மாத்திரம் கட்டி பிடிச்சாராம். அவ்வளவு ஏகபத்தினி விரதனா வாழ்ந்து காட்டினார் ஸ்ரீராமர். யாருக்காக? இந்த மானுடம் திருந்தணுங்கிறதுக்காக அப்படி தன்னைத்தானே வருத்தினார். எல்லாரும் எங்கே போனாங்க? சரி. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. பன்னீர் மலர் சொரியும் மேகங்கள் எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. செஞ்சோற்று ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
இது எட்டு பதினாறு ஸ்டான்ஸாக உண்டு. வலம்புரி சங்கு இடம், வலம்புரி சங்கு வச்சு பூஜை பண்ணால் நவ கிரகங்கள் அருள் கிடைக்கும். நவ கிரக சங்கு வச்சு பூஜை பண்ணுனா, வெண் சங்கு வலம்புரி சங்கு வச்சு பூஜை பண்ணால் நவ கிரகங்கள் அருள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை குங்குமம் போட்டு பூஜை பண்ணிங்கன்னா கடன் தீரும். வெள்ளிக்கிழமை குங்குமம் போட்டு பூஜை பண்ணிங்கன்னா தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். மொத்தத்தில் வெண்சங்கை ஒரு தட்டத்தில் காசு பரப்பி அல்லது அரிசி பரப்பி அது மேலே வச்சு வணங்கினால் நன்மை உண்டு, பண வரவு பெருகும், மகாலட்சுமி கடாட்சம் கூடும். கடல்லேருந்து எந்த பொருள்லாம் கிடைக்கும் அது எல்லாம் மகாலட்சுமிக்கு பிரியமானது. அதனால தான் உப்பு எல்லாரும் இப்போ உப்பு சாஸ்திரம் சொல்கிறாங்க. காலை வணக்கம். புரிஞ்சுதா?